Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்திக்கு பண்ண நெய்வேத்திய ரெசிபிஸ் தான் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். கார Kozhukkatai, பூரண Kozhukkatai, அப்பம், சுண்டல், வடை ரெசிபி தான். ஃபஸ்ட்டு நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு ரெசிபி பார்த்துப்போம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். நல்லா நம்ம இந்த வெள்ளை எள்ளை வறுத்து எடுத்துப்போம். சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் 1.5 கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த, because நம்ம சிம்மில் வச்சு பண்ணுறதுனால. அதனால் நீங்கள் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளை 1 டேபிள் ஸ்பூன் எள்ளையும் இந்த தேங்காயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் யூஸ்வலாக வீட்டில் அம்மா எப்படி செய்வாங்களோ அதே ரெசிபி பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளை வறுத்த எள்ளை அரைச்சி சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு 1 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய். நம்ம இப்போ பூர்ணத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது திக்காகவும் நம்ம சிம்மில் வச்சு பண்ணுறோம். இந்த தேங்காய் வெல்லம் எல்லாம் சேர்ந்து நமக்கு குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாகும். பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜ் இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் கடை அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும் தண்ணி. அதில் ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் உப்பு சேர்க்கக்கூடாது, ஜஸ்ட் ஒரு பிஞ்சு தான். இப்போ இவங்கள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம இடியாப்பம் எப்படி பிழிவோமோ அந்த பதத்தில் தான் இருக்கணும். கையில் தொட்டால் மாவு வந்து ஒட்டக்கூடாது. மாவு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அச்சு எடுத்துக்கலாம். இந்த மோதக அச்சு எல்லார்கிட்டேயும் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். நம்ம கையில் பண்ணல, ஸோ இந்த அச்சில் தான் நம்ம பண்ணுறோம். எப்பயுமே அச்சில் லைட்டாக நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாவை ஃபுல்லாக நம்ம இப்படி போட்டுட்டு பூர்ணத்தை வைக்கலாம். இந்த பூர்ணத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் கடலப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பை லைட்டாக ஒரு அரை கப் அளவுக்கு வேக வச்சு அது லைட்டாக மிக்சியில் ஒரு பல்ஸில் போட்டு இந்த பூர்ணத்தில் நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இது தேங்காய் பூர்ணம், அதனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பூர்ணத்தை இது மாதிரி உள்ளே வச்சு நம்ம மேலே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி 1 கப்பு மாவுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 12 to 15 Kozhukkatai தான் வரும், அதுக்கு மேலே வராது. பாருங்கள், இது எடுக்கவே அழகாக வருது பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஆயில் வந்து நீங்கள் கொஞ்சம் போட்டுட்டு இந்த மாவை வைங்க. அதே மாதிரி ஒரு 5 தடவை நீங்கள் இந்த Kozhukkatai பண்ண பிறகு உங்களுக்கு மறுபடியும் ஒட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஆயில் போட்டுட்டு மறுபடியும் இந்த மாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இது எல்லாமே இப்படி பண்ணி எடுத்து வச்சுப்போம்.
Kozhukkatai உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம மாவில் போட்டு வச்சாச்சு. இப்படி வெந்த மாதிரியே இருக்குது உங்களுக்கு ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம பாருங்கள், கையில் பண்ணாலும் இந்த பதம் வரமான்னு எனக்கு தெரியலை. கையிலையும் நம்ம நிறைய பேர் பண்ணலாம், நானுமே பண்ணியிருக்கேன். பட் வந்து இந்த ஷேப்பு கரெக்டாக வரணுன்றதுக்காக நான் இந்த அச்சில் பண்ணேன். இப்போ நம்ம வேக வச்சிடலாம். பானையில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு கொழுக்கட்டையை வைங்க. தண்ணியே கொதிக்காமல் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம கொழுக்கட்டையை வச்சு ஆவி கட்டி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் தான், 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகவே ஆகாது. சூப்பராக உங்களுக்கு உடையாமல் நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு இந்த Kozhukkatai வெந்திருக்கு. நெய்வேத்தியத்துக்கு இப்போ நம்ம எதுவுமே பார்க்க முடியாது. ஸோ எல்லா ரெசிப்பியும் நம்ம பண்ண பிறகு தான், நெய்வேத்தியம் வச்ச பிறகு நம்ம இதை சாப்பிட்டு பார்க்க முடியும். குழந்தைங்களும் கேட்டுகிட்டே இருக்காங்க, பட் சீக்கிரம் நம்ம பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வடை தான். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான் இந்த கடலப்பருப்பு வடை. பருப்பை வந்து நான் ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். இதில் ஒரு 5 to 6 வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி, அதாவது ஒரு 10 to 12 gram அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு மாவை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸில் ஒரு 4 முறை போடுங்க. மாவை வந்து நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைக்காதீங்க. பல்ஸில் ஒரு 4 முறை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பதம் வரும், அந்த மசாலா வடைக்கு பதம் வரும். இப்போ இதில் ஆனியனை ஒரு 200 கிராம்ஸ் சேர்த்துட்டு கொத்தமல்லி தாழும் ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு சேர்த்து நம்ம வடை போட்டு எடுத்துக்கலாம். வடை பார்த்திங்கன்னா நான் குட்டி குட்டியாக போடுறேன். இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கலை. இன்னும் நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதில் அரிசி மாவு ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அரிசி மாவுலாம் சேர்க்கல, அப்படியே வந்து குட்டி குட்டியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வடையை அப்படியே போட்டு எடுத்துக்கலாம். மசாலா வடை, உளுத்தம் வடை ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டு தான். இப்போ தான் நம்ம உளுத்தம் வடையை கிருஷ்ண ஜெயந்திக்கு பண்ணோன்றதுனால இன்றைக்கி மசாலா வடைக்கு போயாச்சு. மசாலா வடையை எப்போவுமே நம்ம வந்து வச்சு ஒரு நீங்கள் நாளைக்கு கூட சாப்பிட்லாம், அது ஒன்றுமே ஆகாது. உளுத்த வடை மட்டும் சூடாக செஞ்சு அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ வடை ரெசிபி ரெடி ஆகிடுது. நெக்ஸ்ட்டு நம்ம சுண்டல் பார்த்துப்போம். ரொம்ப ஈஸி, இதுவும் குயிக்காக பண்ணுற மாதிரி தான். சுண்டலை நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். சுண்டல் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு ஒரு 3 விசிலில். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு 1 ஸ்பூன், உளுந்து 1 ஸ்பூன், வரமிளகா ஒரு 4 to 5, கருவேப்பிலை நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்க எல்லாம் நல்லா புரிஞ்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க மூக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுண்டல் சூப்பராக வரணும் அப்படின்னா ஒரு சின்ன டிப்ஸு தான். வீட்டில் இட்லி பொடி எப்போவுமே வச்சுருப்போம், பருப்பு பொடி வீட்டில் வச்சுருப்போம். அப்படி இருந்துச்சுன்னா பருப்பு பொடியை நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
அப்படியே துருவன தேங்காவையும் நல்லா கொஞ்சம் தாராளமாக 1/4 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் குவான்டிட்டிக்கு. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த சுண்டலை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரெடி ஆகிடுது. இந்த பருப்பு பொடி போட்டு நீங்கள் ஒரு தடவை இந்த சுண்டல் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நம்ம வீட்டு நவராத்திரியிலலாம் இது மாதிரி ஸ்பெஷலான சுண்டல் தான் நான் எப்போவுமே நெய்வேத்தியத்துக்கு வைப்பேன். நெக்ஸ்ட்டு ரெசிபி பார்த்தீங்கன்னா நமக்கு அப்ப ரெசிபி தான். அப்பம் மட்டும் கரெக்டான ரேஷியோ போடலன்னா உங்களுக்கு சொதப்பிடும். ஸோ கரெக்டாக நம்ம பதம் பார்த்து போடணும். 1 கப்பு அளவுக்கு பச்சரிசி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம். நான் வந்து 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பதம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், நல்லா நைஸாக தோசை பதம் அளவுக்கு. நெக்ஸ்ட்டு பாகம் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் நல்லா பெரிய வாழைப்பழமாக ஒன்று சேர்த்துக்குங்க. வெல்லம் ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சுக்கு பொடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு அண்ட் ஏலக்காய் ஒரு 2 to 3 சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா அரைச்சி நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மாவில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெல்லம் சரியாக அரைப்படலைன்னா நல்லா உங்களுக்கு கையில் வச்சு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோசை பதத்தில் இருக்கணும். எண்ணெய் வந்து உங்களுக்கு நல்லா காஞ்சிருக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயை காய வைங்க. இந்த ஊற்றும் போது மட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உடனே வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வீணாக போயிடும், தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் இது மாதிரி ஊற்றுங்க. ஊற்றும் போதே உங்களுக்கு வந்து இது மாதிரி உப்பி வரணும். ஸோ இப்படி உப்பி வந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான பதம் அப்பத்துக்கு.
சூப்பரான அப்பமும் ரெடி ஆகிடுது நெய்வேத்தியத்துக்கு. இப்போது பாருங்கள், பூரி மாதிரி உப்பி அழகாக உங்களுக்கு இருக்குது. நமக்கு பிச்சு காட்டுறவங்களுக்கு அதுவும் பதம் வந்து கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரெசிபி கார Kozhukkatai தான். கார கொழுக்கட்டைக்கு நான் 1 கப்பு பச்சை அரிசியை நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அரிசியை நல்லா நம்ம தோசை பதத்துக்கு தான் மறுபடியும் அரைக்க போகிறோம். எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றி, கடுகு 1 ஸ்பூன், உளுந்து 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1.5 ஸ்பூன், கருவேப்பிலை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா 1 பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் பதம் உங்களுக்கு. இதில் தேங்காவை நல்லா 1 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இவங்க எல்லாம் லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாம். மாவில் நீங்கள் அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்களா. இல்லை நீங்கள் இப்படி வதக்கும் போது இந்த டைமில் கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரைக்கும் போது உப்பு சேர்க்கல, வதக்கும் போது ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 1 கப்பு மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் உப்பு நிறைய சேர்க்காதீங்க. இது வந்து உப்பு கார Kozhukkatai கூட சொல்லுவாங்க.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேம் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து கார kozhukkattaiன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கார kozhukkatai கண்டிப்பாக வைப்போம். இப்போ இது பாருங்கள், இந்த நம்ம அரைச்சி மாவில் வந்து செய்யும் போது அதோட ருசியே தனி தான். நீங்கள் வந்து ரெடிமேட் மாவில் கூட இது செய்யலாம். பட் நம்ம இப்படி அரைச்சி செய்யும் போது நல்லாயிருக்கும். இப்போ மாவு பதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இறுகிடுது நல்லாவே. இந்த டைமில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா சூடாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் உடனே பிடிக்க முடியாது. ஒரு 5 நிமிஷம் விட்டு நம்ம இதை வந்து கையில் பிடிச்சி எடுத்துக்கலாம். அந்த சேம் டைம் நீங்கள் வந்து இட்லி குண்டால பானையில் வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு, வாழையில் இருந்தால் வாழையில், இல்லை துணி இருந்தால் துணி, எது உங்கள் கம்ஃபர்டபுளோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம kozhukkattaiயை அழகாக ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ பார்த்துக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் அண்ட் பிள்ளையாருக்கு ஃபேவரட்டாக பிடிக்கிற எங்கள் வீட்டில் அந்த பிள்ளையார் kozhukkattaiன்னு சொல்லி ஒன்று பிடிப்போம். அது மாதிரி ஷேப்லேயும் நான் பிடிச்சி வச்சுருக்கேன். நெய்வேத்தியத்துக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பிள்ளையார் எல்லாமே ரெடி ஆகிடுது எங்கள் வீட்டில். இந்த பிள்ளையாரும் எங்கள் வீட்டில் ஆசைப்பட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சார். குழந்தையும் செஞ்சான் கூட சேர்ந்து. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்.